ஹாய் உறவுகளே, ரொம்ப நேரத்தை ஆசை நிறைவேற்றிட்டேன். ரொம்ப நாளாக வண்டி ஃபஸ்ட்டு வண்டி எடுத்தப்போ சொல்லிட்டு இருந்துச்சு, இந்த கோவில் வந்து பொங்கல் வைக்கணும் அப்படின்னு. அது சொல்லிட்டு தான் இருந்தது, இன்னும் லேட்டாகி போயிட்டே இருந்துச்சு. அப்போ அதுக்கப்புறம் ரெண்டாவது வண்டி எடுக்கும்போது நான் சொன்னேன், சரி வேண்டாம் ஏட்டாயி, நம்ம ரெண்டு வண்டி ஒட்டுக்க பூஜை பண்ணி பொங்கல் வச்சிடலாம், அங்கே மாலை போட்டு பூஜை பொங்கல் வச்சுக்கலாம், அங்கே சாவல் அறுக்குன்னு சொன்னேன், சாவல் அறுக்கலாம் அப்படின்னு பொங்கல் வச்சு. இந்த சாவல் வண்டிக்காட்டு பண்ணக்கூடாதாம்மா, வண்டிக்கு கோழி சாவல் அறுக்கக்கூடாது. அதனால் பொதுவாக பொங்கல் வச்சு சாவல் எடுத்து அவ்வளோதான், அப்படி பண்ணிக்கலாம்னு நாங்களும் முடிவு பண்ணிட்டு அது நல்லபடியாக பொங்கி நல்லபடியாக எல்லோரும் அரிசி போகிற எல்லோரும் நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு, ஹாப்பியாக இருந்துச்சு. காரணம் நமக்கு ஒரு குடும்பம் வந்து நமக்கு வேண்டி எல்லாம் பறை கூப்பிட்டா வருന്ന இது அப்பா அம்மா எல்லோரும். அம்மா நான் வர்றதுக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணி வச்சு, நான் லேட்டாக தான் போனது. காரணம் ஃபஸ்ட்டு குட்டீஸ் எல்லாம் போட்டு மறுபடியும் ரெண்டாவது வண்டியில் நான் போனேன். அதுக்குள்ளே அம்மா எல்லாம் ரெடி பண்ணி வச்சு நான் வந்து பற்ற வச்சு அப்புறம் பொங்கல் வைக்க சொன்னேன். அப்புறம் எல்லாம் நல்லபடி போய் அது ஒரு சந்தோஷம். நெருப்பு அப்படி அது எரியுறத பார்த்து நமக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. பக்கத்து எல்லாமே அந்த பக்கம் இந்த பக்கம் பொங்கல் வச்சிருந்துச்சு. அதெல்லாம் பொங்கல் வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வெண் பொங்கல் தான் வச்சு, சக்கரை பொங்கல் வைக்கக்கூடாது, வெண்பொங்கல் தான் வச்சது. உள்ளே வந்து சாமிக்கு படைக்கணும்னு உள்ளே கொண்டு வந்துச்சு. ரெண்டு மாலையும் வாங்கி, இதுதான் சாமி பொத்து. அது வந்து இது சாமிக்கு பால் ஊற்றினா அது டைரெக்டாக அங்கே வந்து சாமிக்கு வந்துடும். எல்லாம் எடுக்க முடியல, அப்புறம் எல்லாருக்கும் நேரம் ஆச்சா, பசி வேறு, காரணம் இங்கே அங்கே போய் வீட்டுக்கு போய் தான் சமைக்கணும். ஆனால் அம்மைக்கெல்லாம் எல்லாருக்கும் ஊருக்கு கிளம்ப நேரம் 5 மணிக்கு சாயங்காலம் கிளம்பிடுன்னு சொல்லிச்சு. அதனால் எல்லோரும் சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்பலான்னு எல்லாம் வண்டியில் ஏறிட்டேன். அதனால் ஒன்றுமே அதிகமாக ஒன்றுமே எடுக்க முடியலன்னு நினச்சிக்கோ. இன்னொரு நாள் போனால் கண்டிப்பாக உள்ளே எல்லாம் என்னென்ன சாமி இருக்குன்னு எடுத்து காமிக்கிறேன். இது என்ன ஒரு ஐதீகம்னா தம்பிக்கல்லன் கோவில்னு சொல்லுமே. தம்பிக்கல்லன் வந்து சாமி சித்தர் வாழ்ந்த கோவிலாமா. சித்தர் பாம்பு ரூபத்தில் இனி வாழ்ந்துட்டுருக்கிறேன்னு ஐதீகமாக இருக்குமா. இந்த நாகசாபம், குழந்தை இல்லாமல் இருக்கிறவரெல்லாம் இங்கே வந்து வேண்டுதல் வச்சா கண்டிப்பாக இருக்குமாம்மா. அந்த மாதிரி எல்லோரும் சொல் நல்ல சக்தியான சாமி தான். நான் இது ரெண்டும் இதோட மூணு தவணை இந்த கோவில் வந்திருக்கிறேன். வண்டியெல்லாம் எடுத்து இங்கே வந்து பூஜை பண்ணால் நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் ரெண்டு வண்டி எடுத்து ஒட்டுக்க பூஜை பண்ணணும்னு விட்டோம். அது நல்லதாகி போச்சு. நல்லபடி ரெண்டு வண்டிக்கும் பூஜை பண்ணி ரெண்டு வண்டிக்கும் மாலை எல்லாம் போட்டு இல்லை பாரு, கிராம சைடு தான் பச்சை பச்சைப்பாக இருக்குது. உள்ள கிராமக்குள்ளே கிராமத்து இது நிறைய இந்த யூடியூப்லலாம் இருக்குது. நிறைய பேர் பார்த்து தம்பிக்கல்னு போட்டாலே இந்த கோவிலில் சரித்திரமே வெளியில் வருவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கிளம்பிட்டேன். நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப நாளத்து ஆசை நிறைவேற்ற மாதிரி. பாப்பாவும் அவங்க அப்பாவும் வந்து வீடியோ கேமராமேன் பாரு, பின்னாடி வீடியோ எடுத்துச்சு. എന്ന് പറഞ്ഞാൽ இது எப்படி சொல்லணும்னு தெரியல. காரணம் யாரும் இல்லாத ഞങ്ങൾ வந்ததுக்கப்புறம் ഞങ്ങളെ சொந்தமாக ഞങ്ങൾക്ക് ரெண்டு வண்டி எடுத்தோன்னா பார்க்கணவருக்கு நினச்சிருக்கும், ஐயோ எங்கேருந்து வந்திருந்து வீடியோ வண்டி எடுத்துட்டு அப்படின்னு. ரொம்ப முயற்சி தான், ரொம்ப கஷ்டப்பாடு தான். எங்கள் வீட்டுக்காரൻ്റെ 17 வருஷத்தை உழைப்புன்னு சொல்லுமல்ல, அந்த உழைப்பில் வந்த வண்டி தான் இது. சும்மானு பார்க்கணவருக்கு சாதாரணமாக பார்த்துட்டியா, எந்த விஷயம் நல்லா நினச்சா கண்டிப்பாக நல்லா, அந்த கெட்ட நினச்சா கெட்டது. அடுத்தவர் நினச்சி பொறாமப்படுது, அடுத்தவர் என்ன பண்ணுற யோசிக்க செய்யும். நமக்கு என்ன விதிச்சு அது நம்ம கைக்கு வந்து சேரும். எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி சொல்லி எண்ணம் போல் வாழ்க்கை, நல்லா நினச்சா நல்லது நடக்கும், எல்லாருக்கும் நல்லா நடக்கும், எல்லோரும் ஹாப்பியாக இருக்குங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்க. Okay, bye, see you.